Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான முதல் promo வுக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நேற்று ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவா இருக்கட்டும், புள்ளி கேங்கா இருக்கட்டும், ராணவால கதறிக்கிட்டு இருக்கானுங்க, தூக்கத்தையே தொலைச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா டப்பா அருணை பொறுத்தளவுல மஞ்சரியை பார்த்து மிரண்டு போய் நிக்கிறான். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ராணவ பொறுத்தளவுல முள்ள முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி சௌந்தர்யாவுக்கு சௌந்தர்யா பாணியிலேயே போய் செருப்படி கொடுத்தாரு. ஆமாங்க, நேத்து ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ராணவ சௌந்தர்யா சொல்லும் போது ராணவ வந்து அன்ஷிதாவோட லெட்டரை கிளிக்கிற மாதிரி காட்டினதெல்லாம் ரொம்ப தப்பு, அவனுக்கு மூளையே கிடையாது, முட்டாள் அப்படிங்கிற அளவுக்கு சௌந்தர்யா பேசினாங்க. அதுக்கு தரமான பதிலடியை சிரிச்சுக்கிட்டே நக்கலா சௌந்தர்யா எப்படி மத்தவங்களை அசிங்கப்படுத்துவாங்களோ அதே மாதிரியே ராணவ் செஞ்சு காட்டுறாரு. அந்த இடத்துல சௌந்தர்யாவுக்கு ட்ரிகர் ஆயிருது. லே இப்படிலாம் பண்ணாதடா, கொஞ்சம் கூட சரியில்லடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எம்மா புரியுதாமா, நீ பண்றது எவ்வளவு கேவலமா இருக்குதுன்னு உனக்கு புரியுதா? தலைவா நீ வேற லெவல் தலைவா, சௌந்தர்யாவை கதற விட்டியே அப்படிங்கிற அளவுக்கு ராணவ மக்கள் எல்லாருமே கொண்டாடினாங்க. இது ராத்திரியும் தொடருது, எபிசோட்லயும் காட்டியிருப்பானுங்க. அதாவது இந்த சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேருக்குமே அல்லக்கையா இருக்கிறது ரயான் தான். இவனை பொறுத்தளவுல எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள போனா அப்படிங்கறதே தெரியல. ஜாக்லின் மடியில படுத்து தூங்கணும் அப்படிங்கறதுக்காகவே Bigg Boss வீட்டுக்குள்ள போனானா அப்படிங்கறது தெரியலங்க. அதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கான். மத்தபடி சௌந்தர்யா ஜாக்லின் இவங்களுக்காக சொம்பு தூக்கிட்டு பல இடங்கள்ல பேசிட்டு இருக்கான். இந்த இடத்துல ராணவ கேலி கிண்டல் பண்றாராம். லே ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல நீ நல்லாவாடா பண்ண, யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்களாடா நீ எப்படிடா பண்ண அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான். ராணுவ பொறுத்தளவுல எப்பா நான் என்ன பொறுத்தளவு நான் நல்லா தான்ப்பா பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நல்லாவாடா பண்ண, மூளை இல்லாதவன் பண்ற மாதிரி பண்றடா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கும் தரமான பதிலடி அந்த இடத்துல ராணுவ கொடுக்குறாரு. லே நானாவது மக்கா இருந்துட்டு போறேன்டா, உனக்கு தான் மூளையே கிடையாதடா, நீ ஜாக்லின் பேசுறதை கேட்டுதானே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற, உனக்குன்னு தான் சொந்த புத்தியே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தரமான செருப்படியா அந்த இடத்துல ராணுவ கொடுத்திருந்தாரு. ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதங்கள் போச்சு. அதுக்கப்புறமாவும் ராத்திரி உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா சொல்றதெல்லாம் கேட்கும்போது எனக்கு குபீர்னு சிரிப்பு தாங்க வந்துச்சு. ஆமாங்க, ராணுவுக்கு புத்தியே இல்லடா, நான் சொல்லிட்டேன் அப்படிங்கறதுக்காக என்னோட பேரை சொன்னான், அவன் சொன்னதெல்லாம் காரணமாடா, நான் சொன்னதுக்கு வேலிடான ரீசன் இருந்துச்சு, அடுத்தவங்க எமோஷன்ல விளையாடக்கூடாது, அடுத்தவங்க லெட்டர் எல்லாம் கிழிச்சு போடுறதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா புலம்பிக்கிட்டு இருக்குது. ஜாக்லின் வந்து ஃபேமிலின்னு வந்துட்டா சௌந்தர்யா ரொம்பவே அட்டாச் ஆயிருவா, அவெல்லாம் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குறதா இருக்கட்டும். உடனே சௌந்தர்யா வந்து இல்ல மச்சான் அவன் என்ன மாதிரியே இமிடேட் பண்றான்டா, எனக்கு காண்டாயிருச்சு, என்ன மாதிரி பண்ணி என்ன காண்டாக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்குது. ஐயோ ஒரு வாட்டி ராணுவ பண்ணதுக்கே இப்படி கதறியம்மா, டெய்லி நீ இதை தானே எல்லாருக்கிட்டையுமே பண்ணிக்கிட்டு இருக்கிற, பாக்குற எங்களுக்கு எவ்வளவு காண்டாகும். உண்மையாவேங்க இந்த இடத்துல சௌந்தர்யாலாம் உட்கார்ந்து புலம்புறதெல்லாம் பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ராணுவ பாராட்டி தள்ளணும் போல இருந்துச்சு. பரவாயில்லடா பைத்தியம் மாதிரி புலம்ப விட்டுட்ட சூப்பர்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா இந்த டப்பா அருண் வந்து மஞ்சரியை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கான். அதாவது இந்த இடத்துல பெட்ரூம் ஏரியால ஜாக்லின், ரயான், டப்பா அருண் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அருண் வந்து மஞ்சரி வேற லெவல்ல கேம் ஆடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் Nomination ஃப்ரீ பாஸே தேவை கிடையாது, அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர், நடந்து முடிஞ்ச டாஸ்க்ல கூட அவங்க தான் டைம் லைட்லயே வந்திருப்பாங்க, அவங்க தான் மாஸ் பண்ணிருக்காங்க, அவங்கள பொறுத்தளவுல எந்த கேமா இருந்தாலும் வேற லெவல்ல அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க, சூப்பரா கேம் ஆடுறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின்ட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜாக்லின் வந்து மச்சான் யாரெல்லாம் மச்சான் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு நீ நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல டப்பாவை பொறுத்தளவுல முத்துக்குமரன், மஞ்சரி, சாச்சனா, ஜாக்லின், தீபக் அண்ணன் நீங்க 5 பேரும் தான் ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, நீங்க தான் கண்டென்ட் கொடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த டப்பா பேசியிருக்கான். ஏல டப்பா, உன்னை பொறுத்தளவுல அடுத்தவங்களை மார்க்கிங் பண்றதுக்கு தான்றா அவ ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ணிருக்கியாடா? இல்லனா நீ பேசுற விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு கருத்தாவது இருக்குதா? எந்த கர்மமும் கிடையாது. முத்துக்குமரனுக்கு எதிரா பேசணும், முத்துக்குமரனை கலாய்க்கணும், அது சரியோ தப்போ அதை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த தற்கூரிய பொறுத்தளவுல தற்கூரித்தனமா பல இடங்கள்ல கத்திட்டு இருக்காரே தவிர வேற எதுவுமே புடுங்கல. Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்து முடிஞ்ச ஏஞ்சல் டெவில் டாஸ்க்ல கூட மஞ்சரி, முத்துக்குமரன் இந்த 2 பேரையும் டார்கெட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தானே தவிர தனக்கு கொடுத்த கேரக்டரை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அருண் பிரசாத் எதுவுமே பண்ணல. ஆனா இந்த இடத்துல இவர் புலம்புறதை பார்க்கும்போது என்னடா டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்களாம் டாஸ்க் ஆடுறீங்க, நீங்களாம் Bigg Boss வீட்டுல இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுனீடா, உனக்கே பயம் வந்துருச்சா, பாத்துடா நனைஞ்சிர போது அப்படிங்கிற அளவுக்கு தான் மஞ்சரி நினைச்சு இந்த இடத்துல அருண் கதறிட்டு இருக்கான். பார்க்கும்போது இதுவுமே காமெடியா தான் இருந்துச்சு. ஆமா தானேங்க, மத்த இடங்கள்லாம் நான் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி டப்பா அடிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த இடத்துல மஞ்சரியை நினைச்சு இவன் கதறிக்கிட்டு இருக்கான். ஒரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ராணவால கதறாங்க, இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இந்த டப்பா வந்து மஞ்சரியை நினைச்சு கதறிக்கிட்டு இருக்கான். பாக்குற நம்மளுக்கு செம கொண்டாட்டமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா எல்லாருக்கும் முதல் இடத்துல இருக்கிறது அப்படின்னா முத்துக்குமரன் தாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல அவனை தொடவே முடியாது அப்படிங்கறதுல எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும், இந்த டப்பாவை பொறுத்தளவுல பல இடங்கள்ல முத்துக்குமரனை சீண்டி பார்ப்பான். ஆனா Bigg Boss வீட்டுல எல்லாரையுமே கேலி கிண்டல் பண்ற சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், முத்துக்குமரனை தொடாம தான் அவங்களோட கேம் இருக்கும். முத்துக்குமரன் பக்கம் மட்டும் போயிடக்கூடாது, போனா அவன் வச்சு செஞ்சிருவான், இல்லன்னா அவங்களோட ஆதரவாளர்கள் வந்து வெளியே வச்சு செஞ்சிருவாங்க அப்படிங்கறதுல ரொம்பவே தெளிவா இருக்கிறாங்க. இந்த டப்பாவை பொறுத்தளவுல அது தெரியாம கதறி தான் வெளியே இப்போ அவனோட பிஆர் வேலை பார்க்கிற அர்ச்சனா முதல் கொண்டு எல்லாருமே கதறிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண, என்னதான் இருந்தாலும் நேற்று ராத்திரி லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல சௌந்தர்யா, டப்பா அருண் இவங்களோட கதறல் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டப்பா அருண், சௌந்தர்யா, ஜாக்லின், மூலகட்ட ரயான் இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.